Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு chicken thokku recipe தான். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த வத்தல் ஃப்ளேவரில் வத்தலெல்லாம் கொஞ்சம் அரைச்சி போட்டு அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணியிருப்போம். சூப்பராக இருக்கும். இது வந்து புரோட்டா, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் நான் வந்து போனோடி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் போன்லெஸ்ஸாக இல்லைனா அப்படி கூட எடுத்துக்கலாம். நல்லா கழுவி எடுத்துருங்க. ஒரு குக்கரில் எடுத்து போட்டுவிடுங்க. போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி. தண்ணி வந்து நம்ம வந்து இதில் வந்து கம்மியாக தான் ஊற்றணும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா அப்புறம் குக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இறைச்சி ரொம்ப வெந்தது மாதிரி ஆயிருக்கும், நல்லா திக்காக வராது. இப்போ மூடி வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு விசில் அடித்து எடுத்துடுங்க. நீங்கள் வந்து வேக வைக்காமல் டேரெக்டாக கூட போட்டு குக் பண்ணிடலாம். ஆனால் இது கொஞ்சம் ஸ்பீடாக நம்ம வந்து பண்ணுற மாதிரியான ஒரு ரெசிபியாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் உள்ளி நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுடுங்க. எவ்வளோ பொடியாக கட் பண்ணி போடணுமோ அந்தளவுக்கு பொடியாக கட் பண்ணி போட்டுடுங்க. இது கூடவே ஒரு கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் ஒரு ரெண்டு மிளகா, இது எல்லாமே போட்டுட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதங்கணும். அந்த உள்ளி வந்து நல்லா வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். உள்ளி வந்து நல்லா வதங்கினா தான் அந்த chicken thokku பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதுக்காக தான். இப்போ பார்த்திங்கன்னா உள்ளி வந்து நல்லா வந்து வதங்கிட்டு பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த டைம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுவிடுங்க. அதையும் போட்டு நல்லா பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிடுங்க. அப்புறம் இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. வத்தல் வந்து நம்ம வந்து அரைச்ச வத்தலும் கொஞ்சம் போடுவோம், அதனால் வந்து கம்மியாக போட்டாலே போதும். அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி. இந்த மசாலா எல்லாமே அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிடுங்க. ஒரு மணம் வரும், அந்தளவுக்கு நம்ம வந்து வறுத்துக்கிடலாம். கொஞ்சமாக ஜீரகப்பொடி இதையும் போட்டு நல்லா வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சு வச்சுருந்த இறைச்சி வந்து போட்டுடலாம். அப்புறம் வந்து இதிலே வந்து நம்ம உப்பு போட்டுடலாம். நான் வந்து உப்பு வந்து ஃபஸ்ட்டு வந்து போட்டு வேக வைக்கலை, ரொம்ப வந்து கல் மாதிரி ஆயிரும், வேகாது. அதனால் நாங்கள் வந்து இப்படி தான் போடுவோம் எப்போவுமே. இப்போ வந்து போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் நம்ம வந்து வத்தலை வந்து அரைச்சி கொஞ்சமாக போடணும். இந்த மாதிரி போடும்போது நல்லா வந்து மணமாகவும் இருக்கும், அந்த டேஸ்ட்டே வந்து அந்த வத்தல் ஃப்ளேவர் வந்து நல்லா தெரியும், நல்லாவும் இருக்கும். அதுக்காக தான் இப்போ போட்டுட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு சின்ன துண்டு மட்டும் பட்டர் போட்டுவிடுங்க. அப்படி இல்லைன்னா நெய் கூட இதில் வந்து ஊற்றிக்கிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக வந்து அது வந்து நல்லா வந்து எல்லாம் சட்டியில் வந்து நல்லா வத்தி வரும்போது சூப்பராக இருக்கும். இப்போ மூடி வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து குக் பண்ணி எடுத்துவிடுங்க. அப்பப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டுறணும். அடியில் வந்து அப்போ தான் நம்மளுக்கு வந்து பிடிக்காம இருக்கும். இப்போ வந்து நல்லா வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் இறைச்சி மசாலா லாஸ்ட்டாக போடும்போது அந்த ஃப்ளேவர் வந்து அப்படியே வந்து அதில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லிக்கீரை மட்டும் கொஞ்சமாக கட் பண்ணி போட்டுடுங்க. போட்டுட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. நம்ம வந்து தேங்காய் எதுவுமே யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து போட்டிருக்கோம்.
கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.